என்னாச்சும் தீமை இல்லைனாச்சும் கெடுதலான காரியம் இல்லை பேர் கெடுக்கக்கூடிய காரியமாச்சுன்னா, என்ன பிள்ளை வளர்க்குற நீ, உன் மாதிரி தான் உன் பிள்ளைங்களும் இருக்க. ஹலோ, குடும்ப தலைவர்கள் உங்கள் பங்கு ரொம்ப பெருசுங்க. உங்கள் மூலமாக தான் உங்கள் குடும்பத்துக்கு நன்மை உண்டாகணும். உங்கள் மூலமாக தான் ஆசீர்வாதம் உண்டாகணும். உங்கள் மூலமாக தான் அங்கே ஆரோக்கியம் உண்டாகணும். உங்கள் மூலமாக தான் அங்கே இணைப்பு, அங்கே ஒரு இணைப்பு உண்டாகணும். உங்கள் மூலமாக தான் ஒத்துமை உண்டாகணும். குடும்பத்தில் ஜாய், இந்த சந்தோஷம், இதெல்லாம் அங்கே பரலோகத்தின் காரியங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் மூலமாக தான் நடக்கணும். ஏன்னா அப்பா தான் ஆர்கனைசர், குடும்ப தலைவராகிய நீங்கள் தான் ஆர்கனைசருங்க. நீங்கள் நிறையா தடவை புருஷன் என்ன செஞ்சாங்க, எல்லாத்தையும் தூக்கி அப்பா என்ன செஞ்சாங்க, நிறையா எல்லாத்தையும் தூக்கி மனைவிட்டையும் பிள்ளைங்கள்ட்டையும் தள்ளி விட்டுருவாங்க. நீங்கள் செஞ்சுக்கங்க, அது தப்பு கிடையாது, அது தப்பு கிடையாது. ஆனால் அந்த ஹேட்ஷிப் யாரோட, தலைமைத்துவம் யாரோட? இன்றைக்கி நிறையா தமிழ் குடும்பங்களில் கணவன் மனைவியாக அவங்க நியமிக்கப்பட்ட பிறகு, கல்யாணம் முடிஞ்ச பிறகு அவங்களுக்குன்னு பிள்ளைகள் வரும்பொழுது அந்த பிள்ளைகளை வந்து அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து வளர்க்குறது இல்லை. அவங்க சேர்ந்து வளர்க்குறது இல்லை. ஆரம்ப நாட்களில் பேபியாக இருக்கும்போது இவர் கொஞ்சம் எல்லாம் செய்வார் எல்லாம். ஆனால் வளர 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 பிள்ளைங்களை என்ன செஞ்சிடுவாங்க, நான் வேலைக்கு போகிறேன், நீ வீட்டில் தானே இருக்க, நீ பிள்ளைங்களை பார்க்கணும், பிள்ளைங்க மேலே எந்த ஒரு குறைபாடு வந்தாலும் நீ சரியில்லை, நீ சரியானால்தான் தான் உன் பிள்ளைங்க சரியில்லைன்னு சொல்லி பேச்சு வரும். எப்படி அந்த மாதிரி சொல்ல முடியும்? அது நியாயமான பேச்சே கிடையாது. ஏன்னா பொறுப்பு ரெண்டு பேருக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு. டெடிக்கேஷன், பிள்ளைய அங்கே டெடிகேட் பண்ண, முன்னுக்கு வந்து டெடிகேட் பண்ணும்பொழுது, முன்னுக்கு வந்து பிரதிஷ்டை செய்யும்பொழுது யார் கையில் பிள்ளைய கொடுக்குறோம்? யார் கையில் பிள்ளைய கொடுக்குறோம்? ரெண்டு பேர் கையில் தான் கொடுக்குறோம். ஒரு ஆள் வாங்கினா மேபி அப்பா தான் கொடுப்பாரு. ஹலோ, அம்மா கொடுக்க மாட்டாங்க, அப்பா தான் கொடுப்பாரு. அப்பா தான் வாங்குறாரு மறுபடியும். அப்போ அந்த பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு? அப்பாவுக்கும் இருக்கு. அதை சேர்ந்து ஆதாமுக்கு ஏற்ற துணையாக ஏவாளை படைச்சாரு. அதே மாதிரி உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த ஏற்ற துணையாகிய உங்கள் மனைவி அதில் பங்கு பெற்று அந்த பிள்ளையை வளர்த்தெடுக்க அவங்களும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
ஆனால் ஆண்கள் நம்ம எவ்வளோ ஒரு சுயநலவாதியாக இருக்கும் சில நேரத்தில். நல்லா நடந்தால் பெருமை, ஏய் என் பிள்ளை என் பிள்ளைன்னு. என்னாச்சும் தீமை இல்லைனாச்சும் கெடுதலான காரியம் இல்லை பேர் கெடுக்கக்கூடிய காரியமாச்சுன்னா என்ன பிள்ளை வளர்க்குற நீ, உன் மாதிரி தான் உன் பிள்ளைங்களும் இருக்க. How can it be? How can it be? அது எப்படி சொல்ல முடியும்? அப்படி உங்களே நீங்கள் ப்ளேம் பண்ணணும். நான் என் கடமையை செய்யலை, ஒரு அப்பாவாக இருந்து என் கடமையை செய்யலை, நான் எல்லாத்தையும் அங்கே தள்ளி விட்டேன். புரியுதா? அப்போ தேவன் குடும்பத்தை அடையாளம் கொள்றதுக்கு குடும்ப தலைவர்களை தான் வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி தான் இது இன்னொரு காரியம், பிரதான ஆசாரியரை தேவன் ஏன் வச்சிருக்கிறாருன்னா, பழைய ஏற்பாடில் பிரதான ஆசாரியர் ஒருத்தர் இருந்தார், ஆரோன் இருந்தார். அந்த ஆரோன் மூலமாக ஜனங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாகும்படிக்கு. ஆமென். ஏன் அங்கே ஆரோன் பேசப்படுறாருன்னா, அவர் மேலே ஊற்றப்பட்ட அபிஷேகமானது அது அவர் உடம்ப, அவர் தாடி உடம்பெல்லாம் அவர் அங்கேயெல்லாம் நினச்சி காமிக்குதுன்னா, அந்த ஹேட்லேருந்து அந்த பாடிக்கு அந்த பிளெஸ்ஸிங் போகுது, அந்த ஹேட்லேருந்து அந்த பாடிக்கு அந்த நன்மைகள் குட்னஸ் போகுது. ஏமேன். புரியுதா? புரியுதா? ஸோ அப்போ அந்த காரியத்தை தேவன் நமக்கு இன்றைக்கி அந்த ஒழுங்குக்குள்ளே நம்மளை வச்சிருக்கிறார். Amen. So through us as the father of the house, the goodness and the blessings will be released. Amen. Amen. So அது அவங்களுடைய காரியம். தேவன் அப்படியாக ஒரு தகப்பனை ஒரு குடும்ப தலைவனாக அந்த இடத்துல வச்சு காரியங்களை செய்கிறார். ஓகே ஓகே. ஆனால் இப்போ குடும்ப தலைவர்கள்ட்ட குறைபாடுகள் இருக்குது தானே, எந்த மனுஷனும் பர்ஃபெக்ட் இல்லையா? அப்படி இருக்கும்போது நான் என்ன சொன்னேன், யாருக்கிட்ட சொல்லணும்? யார்கிட்ட சொல்லணும்? பெரியப்பாட்ட சொல்லுங்கள். பெரியப்பா பாருங்கள் எங்கள் அப்பாவை, அவர்கிட்ட சொல்லுங்கள். அப்பா அவர் அங்கே பேசுவார். நீங்கள் கண்டபடிலாம் பேசாதீங்க. இவங்க உங்கள் அப்பாவை குறித்து குறைவாக பேசக்கூடாது, மட்டமாக பேசக்கூடாது. அது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியம் கிடையாது. நான் அப்பாட்ட சொல்லலாம், பெரியப்பாட்ட சொல்லலாம். பெரியப்பா எங்கள் அப்பா ரொம்ப நல்லவர், ஆனால் அவர்கிட்ட இந்த ஒரு காரியம்தான் எங்களுக்கு பிடிக்கல, அதை நீங்கள் தான் சரிப்படுத்தணும், நீங்கள் தான் அவர்கிட்ட பேசணும், நீங்கள் தான் அவரை மாற்றணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லி பாருங்கள், செய்வார். Amen. Amen.